தங்கம், இதுதான் என் வீடு. நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்குப்பா, ரொம்பவே நல்லா இருக்கு. நாங்கள் இருக்கும்போது கூரை வேற மாதிரி போட்டிருந்தோம். இப்போ கூரையெல்லாம் பிரித்து மாற்றிருப்பாங்க போல இருக்கு. அதான் எனக்கே வீடு அடையாளமே தெரியலன்னா பார்த்துக்க. ஓ சரி சரி, <laughs> வா உள்ள போ வா. நான் வரல, நீ உள்ள போவே. என்ன தங்கம் பேசிக்கிட்டு இருக்க? இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்படி வீட்டுக்குள்ள வராம நிப்பியா? அப்புறம் என் பையனுக்கு என் மருமகளுக்கும் தெரிஞ்சதுன்னா அப்புறம் சத்தம் போடுவாங்க. வா உள்ள வா. அட உள்ள வாமா, உள்ள வா. ஆத்தாடி ஆத்தா, இது என்ன பெரிய பணக்கார வீடு மாதிரி. சோபா செட்டு, இங்கிட்டு டேபிள், அது இதுனெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. ஐயோ, இது என்ன மூங்கில் செடியா? குச்சி குச்சா வச்சிருக்கிறாங்க. இந்த ஜன்னல்ல வேறமா இருந்துச்சு, இப்ப ஜன்னல்லாம் மாத்திட்டாங்க போல இருக்கு. அட என்ன அங்கேயே நின்னுக்கிட்டு இருக்க? வா உள்ள வந்து உட்காரு வா. இன்னும் வீட்டுல யாரும் இருக்க மாதிரியே தெரியல. அவங்க காடு கரன்னு எல்லாம் ஊருப்பட்டது கிடக்குது. பையன் எங்கிட்டும் தோட்டத்துக்கு எதுவும் போயிருப்பான். மருமக வீட்டுல தான் இருப்பா. இரு கூப்பிடுறேன். மருமவளே, டே சுந்தரா, டே மருமவளே, ஐயா சுந்தரம்.
என்னங்க, என்ன உங்க அம்மா வந்து நிக்குது?
அதானே, இப்போ என்ன பண்றது?
பாருங்க, ஊருக்குள்ள நமக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கு. உங்க அம்மா ஜெயிலுக்கு போயிட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்கு. இந்த நேரத்தில் 4 பேர் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? முதல்ல பற்றி விட்டுருவோம், இல்லைன்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் நமக்கு தான் கெட்ட பேர். நம்ம வேற பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கோம். ஜெயிலுக்கு போனால வீட்டில் வச்சுருந்தோம்னா நாளை பின்ன அவளுக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஜெயிலுக்கு போன வீட்டில் வச்சுருக்காங்க, அதே குணம் தான் இவங்க குடும்பத்துக்கு இருக்குன்னு சொல்லி நம்ம புள்ள வாழ்க்கையே வீணாக போயிடுங்க.
அதான் சரி, அதான் சரி.
பற்றி விடுங்க, பற்றி விடுங்க.
எப்படா தம்பி இருக்க? ஒரு வார்த்தை கூட அம்மா ஜெயில இருக்கும்போது வந்து பார்க்கலல்ல. ஏதோ 2 வருஷம் வந்துட்டு போனேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன ஆனீங்க ஏதானீங்கன்னு ஒன்றும் புரியாம அம்மா எம்பிட்டு வேதனைப்பட்டேன் தெரியுமா? இப்ப கூட உங்களை பார்க்கறதுக்கு வெளியே விடுவாங்கன்னு நான் நம்பவே இல்லை. காலம் முழுக்க என் வாழ்க்கை ஜெயிலே போயிடும் நினைச்சேன்டா. ஆனா எந்த சாமி புண்ணியமோ நாளைக்கு காந்தி ஜெயந்தி வர்றதுனால எங்களை இன்னைக்கே ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
சரி சரி, நீங்கள் வரும்போது யாராவது பார்த்தாங்களா?
இல்லையேப்பா. ஏன்பா?
சரி சரி, சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
சாப்பிட்டு கிளம்புங்களா? என்னப்பா சொல்ற?
இன்னும் என்ன சொல்லுவாங்க? ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, பிள்ளைய வேற நாங்கள் வீட்டில் வச்சுருக்கோம், உங்களால் என் பிள்ளைக்கு வாழ்க்கை இல்லாமல் போகிறதுக்கா?
என்னம்மா சொல்ற? என்னால என்னம்மா ஆக போகுது?
என்ன ஆக போகுதுன்னா, நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, உங்களை வீட்டுக்குள்ளே விட்டா நாளை பின்ன என் பிள்ளைய யாராவது பொண்ணு கேட்டு வருவாங்களா? சொல்லுங்க பாப்போம்.
என்னம்மா பேசிட்டு இருக்க? நான் எந்த தப்பும் பண்ணிட்டு போகலையேம்மா, உங்களுக்காக தானே போனேன்.
அம்மா, இதுக்கு இப்ப சத்தம் போட்டு பேசிட்டு இருக்க?
நான் என்னடா சத்தம் போட்டேன்? சாதாரணமாக தானே பேசினேன். உன் பொண்டாட்டி என்னமோ சொல்றா, நீ எதுவும் சொல்லாம அமைதியா இருக்க.
எல்லாம் தெளிவாக தான் பேசிட்டு இருக்கா. வந்தாச்சு, பார்த்தாச்சு, நீ கிளம்ப வேண்டியதானே? இங்கேருந்து என்ன பண்ண போறீங்க?
டேய், அவ கூட வேற வீட்டு புள்ளடா. நான் உன்னை 10 மாசம் சுமந்து பெத்தவடா. எப்படி ஒரு நிமிஷத்துல என்னை இப்படி தூக்கி வீசுற?
அம்மா, உனக்கு புரியுதா புரியலையா? நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க, புரியுதா?
புரியுதுடா, புரியுது. ஜெயிலுக்கு தான் போயிட்டு வந்தேன், ஜெயிலுக்கு தான் போயிட்டு வந்தேன். யாருக்காகப்பா போனேன்? எனக்காகவா? என் சந்தோஷத்துக்காகவா போனேன்?
தேவையில்லாத பேச்சு வேண்டாம், வெளியே கிளம்புங்க முதல்ல.
சரிம்மா சரிம்மா, நான் ஒன்றும் இங்கே இருந்துட்டு போகணுன்னு வரலம்மா.
எனக்குன்னு என் சொந்தம் பந்தம் எல்லாம் இருக்குன்னு நம்பி வந்தேன். புரியுது, நீங்கள் இப்பெல்லாம் பணக்காரவங்க, வசதியானவங்க, ஊருக்குள்ள 4 பேர் மதிக்கிற மாதிரி வாழ்றீங்க போல இருக்கு. சரி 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 சரி, சந்தோஷம். நீங்களாம் நல்லா இருக்கீங்க போல இருக்கு. நல்லா இருங்க, நல்லா இருங்க. செவந்தி வா செவந்தி, நம்ம போவோம். தங்கம், இந்த உலகத்துல உன்ன மாதிரி 4 பேர் கெட்டு போகணும்னு சொல்லி அழிச்சவங்களையும் பார்த்துட்டேன். என்ன மாதிரி 4 பேர் வாழணும்னு பழியை என் தலையில ஏத்துக்கிட்டு வந்தேன்ல, என் வாழ்க்கைய பாத்தியாம்மா? பாத்தியா?
பாருங்க, இங்கே அழுது நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இங்கே இதை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. எங்களுக்கு வேலை வெட்டி கிடக்குது. இதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. முதல்ல எதுவாக இருந்தாலும் வெளியே போங்க சொல்லிட்டோம்.
அப்படியாம்மா, வெளியே போகணுமா? சரிம்மா, நான் வெளியே போயிடுறேன். நீங்க மகாராணி, நீங்க சொன்னதுக்கு அப்புறமும் நான் இங்க இருந்தேன்னா அது உங்களுக்கு கஷ்டம்தான். நான் போயிடுறேன். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரு 2 கேள்வி கேட்டுட்டு போயிடுறேம்மா.
ஏங்க, தேவையில்லாத வெட்டி பேச்சு வேணான்னு சொல்லுங்க.
அம்மா, நான் வெட்டி பேச்செல்லாம் பேச வரலம்மா. உங்களுக்காக 20 வருஷம் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஜெயிலில் இருந்துட்டு வந்தேம்மா. அதனால கொஞ்சம் ஆதங்கமா இருக்குமா இல்லையா? 20 வருஷத்துல நீங்க மாறிட்டீங்க. 20 வருஷமா உங்களையே நினைச்சுக்கிட்டு மாறாம இருந்துட்டேன். ஏ செவந்தி, வா செவந்தி, போவோம், வா போவோம். இல்ல இல்ல தங்கம், இல்ல ஒரு நிமிஷம் போயிடலாம். நம்ம ஒண்ணு இங்கே தான் இருந்து விருந்து சாப்பிட வந்தோம். சொல்லு பாப்போம். உன்னை அங்கிருந்து கூட்டிட்டு வரும்போது சொன்னேன், என் மருமவளுக்கும் என் பையனுக்கும் நான் சொல்றதுதான் வேத வாக்குன்னு. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, என் பையனுக்கு என் மருமவ சொல்றதுதான் வேத வாக்குன்னு. பெத்த வயிறு குளிந்து போச்சுடி, குளிந்து போச்சு. இவங்க நல்லா இருக்கணும்னு 1 இல்லை 2 இல்லை 20 வருஷம் எந்த சந்தோஷத்தையும் பார்க்காம உள்ளுக்குள்ள கிடந்த பத்தியா? அதான் கொஞ்சம் மனசு கேட்கல, மனசு கேட்கல. பெத்த மனசு புத்து உள்ள மனசு கல்லுன்னு பழமொழி சொன்னாங்கடா. அதனோட அர்த்தம் அப்ப புரியல, இப்ப புரியுது. நான் தாண்டா நீ நல்லா இருக்கணும்னு நீ பண்ணின கொலையை என் தலையோட சேர்த்துக்கிட்டு இத்தனை வருஷமும் உள்ள கிடந்தேன். ஆனா நீ ஒரு எட்டு கூட வந்து என்ன பார்க்கலடா. அப்ப கூட என் பையனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு தாண்டா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் சாமியை கும்பிட்டேன். ஆனா மொத்த பழியை என் தலையில தள்ளிட்டு என் வாழ்க்கையை அழிச்சிட்டு இன்னைக்கு உங்க வாழ்க்கை அழிஞ்சிரும் போது அப்படின்னு சொல்லி என்ன வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறீங்களேடா. ரொம்ப சந்தோஷம்டா. 10 மாசம் ஒண்ணு சுமந்து பெத்தெடுக்கும் போது நீ உதைக்கும் போது எனக்கு அம்பிட்டு சந்தோஷமா இருந்துச்சு, என் பையன் என்ன உதைக்கிறான் அப்படின்னு. ஆனா இப்ப நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் உதைக்கிற பாத்தியா, மனசு கேட்கலடா. இந்த நிமிஷம் இந்த நொடிய உயிரை விட்டுலாமான்னு இருக்குடா, விட்டுலாம் போல இருக்கு.
இங்கே இருங்க, உங்க நாடகத்தில் இங்கே நம்பிட்டு இருக்க முடியாது. ஒழுங்கு மரியாதையா வெளியே போங்க.
ஆமாம்மா, நான் நாடகக்காரிதான், நாடகம் போடுறேன். உன் புருஷனும் நீயும் சொத்துக்கு ஆசைப்பட்டு அந்த பங்காளி பையில கொண்டு போட்டு கடைசியில என் காலடியில வந்து விழுந்தீங்களே, மறந்துட்டீங்களா? மறந்துட்டீங்களாம்மா? அத்தை என் வாழ்க்கை போயிடும் அத்தை, இவர் உள்ள போயிட்டா நான் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுருவேன் அத்தை அப்படின்னு ஒப்பாரி வச்சியே, மறந்துட்டியா? ஐயோ என் புருஷன் செத்து போயிட்டா என்னத்த பண்றது, இந்த வீடு என்ன ஆகுறது அப்படின்னு அழுதியே, மறந்துட்டியா?
அதெல்லாம் கூட விடுடா, வேற யாரோ. ஆனா நீ ஒரு நாடகம் போட்ட பத்தியா, அதை விட வாடா நான் போட்டுட்டேன். அம்மா நீ என் சாமி, என் குல சாமி, என் குலத்தையே வாழ வைக்க வந்தவன். இன்னைக்கு ஏதோ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்ற கதையா அவசரப்பட்டு ஒரு தட்டு தட்டுனதுல அவன் போய் சேர்ந்துட்டான். அதனால என் புள்ள நடுத்தெருவில் போயிடும். ஒரு 6 மாசம் பொறுத்துக்கம்மா, நான் எம்பிட்டு காசு செலவு பண்ணாலும் சரி என் தலையை அடகு வச்சு கூட உன்னைய ஜாமீன்ல வெளியே எடுத்துருவேன்னு சொன்னியேடா. அந்த நாடகத்தை விட வாடா இந்த நாடகம். அவனை போட்டு தள்ளிட்டு அவன் சொத்து உனக்கு கிடைச்சிருச்சு. இப்ப நீ நான் சந்தோஷமா குளு குளு குளுன்னு இருக்க. ஆனா உங்களால வாழ்க்கை பறி கொடுத்த நாடு இன்னைக்கு கண்ணீரும் கம்பளையுமா இருக்கணுமா? இங்கே செவந்தி, இப்ப எதுக்கு நீ அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? வா நம்ம போவோம். நம்மளும் போறதுக்கு தானே வந்திருக்கோம், நம்ம என்ன இவங்க கூட வந்து வாழ்றதுக்காக வந்திருக்கோம்? சரிப்பா, இப்பயும் எனக்கு சந்தோஷம்தான். நீங்க எல்லாம் நல்லா இருங்க, நல்லா இருப்பீங்க. பெத்த வயிறு குளிர்ந்து போய் சொல்றேன்டா, நல்லா இருப்ப,
நாங்கள் நல்லா தான் இருப்போம், முதல்ல வெளியே போ.
சந்தோஷமாயிரு. அண்ணா டேய் தம்பி, இன்னைக்கு எனக்கு வந்த நிலைமை நாளைக்கு உனக்கு வந்துடக்கூடாதுன்னு தெய்வத்திட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா என் காலம் முடிஞ்சிருச்சு. எனக்காக கண்ணீர் சிந்தா இருந்த உங்க அப்பனும் போய் சேர்ந்துட்டாரு. ஆனா எனக்கு நடந்தது உனக்கு நடந்துச்சுன்னா இப்போ உன் கூட நிற்கிறாளே உன் பொண்டாட்டி, அவ வந்து நிப்பானே கனவுல கூட கனவு காணாத. சரியா? வா தங்கம், நம்ம போவோம். இவனுங்களை இனிமே யாரும் எனக்கு இல்லை தங்கம். இது வரைக்கும் நீ அனாதை அனாதைன்னு சொன்ன, உண்மையில சொல்ல போனா நான் தான் அனாதை. வா தங்கம் வா. தம்பி, நான் அப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்னை பார்த்தது கூட கிடையாது, நானும் உங்களை பார்த்தது கூட கிடையாது. நான்லாம் உங்களை விட அதிகமான தப்பு பண்ணவ. ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, ரெண்டு பேரை போட்டு தள்ளினேன். யார்? என் கூட பிறந்த தங்கச்சியும் என் புருஷனோட தம்பியையும். இன்னைக்கு என் குடும்பம் என்ன கதியில் இருக்குது தெரியுமா? சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. என் பையனால் ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கை போணுச்சு. அப்படி இருந்த பையன் இன்னைக்கு பாதியிலே வாழ்கிற வாழ்க்கையில போய் சேர்ந்துட்டான் தெரியுமாப்பா? அதுக்கெல்லாம் காரணம் நான் பண்ணின பாவம் தான். அதுன்னு சொல்லுவாங்களே, அரசு அன்றுக்காக கொடுப்பான் தெய்வன் என்று கேட்கணும். அந்த மாதிரி நான் பண்ணின பாவம் இன்னைக்கு என் குடும்பமே அழிஞ்சு போச்சியா. என் புருஷன் உடல்நல சரியில்லாம இருக்கான். என் சின்ன பையனுக்கு பொண்ணே கிடைக்காம இப்பதான் சொந்தத்துக்குள்ள ஒரு பொண்ணு அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கு என் குடும்பம். எப்படி வசதியா வாழ்ந்த குடும்பம் இன்னைக்கு நடுத்தெருவுல சரிஞ்சு விழுந்து கிடக்கு தெரியுமா? அதுக்கெல்லாம் காரணம் நான் பண்ணின பாவம். பெத்தவளை கண்ணீர் சிந்த விடாதீங்க, கடைசியில உங்களுக்கு அந்த நிலைமை வந்துடும்.
ஏய், நீ அவ கூட தானே வந்த, அவளே போயிட்டா, உனக்கு என்னடி கூட வந்தவளுக்கு? போடி. வந்துட்டா அப்பதான் வீரவசனம் பேசிக்கிட்டு. போய் முதல்ல கதவை சாத்துங்க. கதவு திறந்துருந்தா எது எதெல்லாம் உள்ள வந்து நுழையுது.
செவந்தி வா, நம்ம போவோம். இங்க இருக்கிறதுனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டாம். வா. பாத்தியா தங்கம், என் பையன் என்ன பேச்சு பேசுறான்னு பாத்தியா? கேரு விடு, அவங்க குணம் தான் என்னன்னு தெரிஞ்சு போச்சுல. மறுபடியும் எதுக்கு அவங்கள பத்தியே பேசிக்கிட்டு இருக்க? மனசு கேட்கலமா எனக்கு, சுத்தமா மனசே கேட்கல.
இனிமே நான் எதுக்கு வாழணும், எதுக்கு வாழணும் சொல்லு. விடு செவந்தி, நம்ம போவோம். எந்திரி, இங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு மேற்கொண்டு சிரமம் தான். வா, எங்க போவேன் நானு சொல்லு பாப்போம், எங்க போவேன், நான் என்ன பண்ணுவேன்? எத்தனை நாள் வரைக்கும் ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது கூட ஏதோ பாதுகாப்பா நான் செவத்துக்குள்ள இருந்தோம். இப்ப அதுக்கும் கொடுப்பனை இல்லாம இருக்கோமே. என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு. இனி கடைசி காலம் நான் எங்கன்னு போவேன், எங்கன்னு போவேன்? ஜெயிலுக்கு போயிட்டு வந்தபடி யாரும் இனி வீட்டுக்குள்ள கூட விட மாட்டாங்களே. இவங்க நல்லா இருக்கணும்னு போய் இன்னைக்கு என்ன நடுத்தரவுல நிறுத்திட்டாங்களே. என்ன சொல்றதுனே தெரியல செவந்தி எனக்கு.
பார்த்து போமா, விழுந்துடாத.
சரிப்பா.
அப்புறம் உங்க அப்பாயும் உங்க தாத்தாவும் என்ன சொன்னாங்க?
அப்பா உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏன் எனக்கு தெரியாதா என்ன? உங்க அம்மா இதை ஃபோன் பண்ணி சொன்னாங்களே அவங்களாம் வந்திருக்காங்கன்னு.
பாப்பா அம்மாட்ட சொல்லிடாதீங்கப்பா, அம்மா அடிப்பாங்கப்பா, திட்டுவாங்கப்பா.
அவ அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டா, அவங்க வராங்கன்னு சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க, என்னை கேட்டாங்களா?
ஆ கேட்டாங்க, நீங்கள் தான் போனே பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னாங்க.
என்ன பண்றது, உங்க அம்மா ராட்சசினால தானே பயந்துகிட்டு கிடக்கிறதா இருக்கு. ஒரு காலத்துல நான் இருந்த மாதிரி இருந்தேன்னா உங்க அம்மா பேச்செல்லாம் நான் காதுலயே வாங்கிக்க மாட்டேன். என்ன பண்றது, கஷ்டப்படுற காலத்துல அவ நம்ம கூட சேர்ந்து ஊர்பட்ட கஷ்டப்பட்டா. அதனாலதான் சரி இனிமேல் நம்மள அவ கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் கொஞ்சம் ஒழுங்கா இருந்தேன்.
ஆமாம்ப்பா, எனக்கு அம்மாவையே வர வர பிடிக்கலப்பா, எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க.
அவ திட்டுறதும் நல்லதுக்கு தாமா. என்ன பண்றது, அவளுக்கு அதை எப்படி சொல்றது என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு காலத்துல உங்க அம்மாவும் நல்லவளா தான் இருந்தா, இப்பதான் அவ மாறிட்டா.
ஏன்ப்பா இப்படி இருக்காங்க?
என்ன பண்றது, மனுஷங்க மேல வழி சொல்றதா இல்ல நமக்கு நடந்தது சூழலை சொல்றதா, எதை சொல்றதுனே புரியலம்மா. ஆனா ஒண்ணு, உங்க அப்பாயி கூட அப்பப்ப ஒரு மாதிரி பேசும். ஆனா உங்க தாத்தா ரொம்ப நல்ல மனுஷன், அவரோட பேச்ச கேளு சரியா? எதுவுமே நல்லது பக்கம்தான் பேசுவார் அவரு.
ஆ சரிப்பா.
என்ன பண்றது, நம்ம நல்லா இருக்கணும்னு தான் அவளும் பாடுபட்டா. ஆனா அது அப்படி அப்படி நடந்து போச்சு. உங்க அத்தைகிட்ட எதுவும் பேசுனியா?
டவரே கிடைக்கலப்பா, போனே போகவே இல்லை.
சரி விடுமா, நானும் தான் உங்க அத்தைகிட்ட பேசலான்னு ஆசையா இருக்கு. என்ன பண்றது, உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா ஆட்டம் கட்டிடுவாளே அப்படின்றதுனாலதான் எதுவுமே பேச முடியாம இருக்கு.
அங்கே வந்தவங்க எல்லாருமே சொன்னாங்க, நீ உங்கள் அத்தை மாதிரியே இருக்க, உங்கள் அத்தையும் இப்படி தான் இருப்பாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா, சின்ன வயசுல உன்னை உரிச்சு வச்சுக்கிட்டு இருப்பா உங்க அத்தை. நீ பிறந்தோடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க பாப்பா எங்க பாப்பா எங்க சுபிக்குட்டி அப்படின்னு தூக்கி வச்சுக்கிட்டே தான் இருக்கும் இங்க வரும்போதெல்லாம்.
ம்
சரி என்ன பண்றது, காலமும் நேரமும் நம்மள இப்படி பிரிச்சு வைக்கிது. சரி வா, அங்கிட்டு போய் சுத்தி பார்ப்போம். மணி ஆயிடுச்சு. அப்புறம் உங்க அம்மா போன் அடிப்பா, வாழ் வாழ்னு கத்துவா, இன்னும் பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கீங்க என்னாச்சோ ஏதாச்சோன்னு.
ஆ சரிப்பா.